ஜெய்சங்கரோ Nirmalasitharaman நாங்கள் என்ன பண்ணுவோம், அப்படி அழகாக வந்து ராஜ்யசபாவில் எம்பி ஆகி மினிஸ்டர் ஆயிரும். நீங்கள் நாய் மாதிரி ஓடுங்க, நாங்கள் அப்படி தான் இருப்போம். எங்களுக்காக ஓடுறதுக்கு தான் ஓபிசி எஸ்சி இருக்கானே, எங்களுக்கு நீங்கள் அடியாளாக இருங்க. நீங்கள் வெயில்லையும் மழையிலையும் இந்த வெயில் காலத்தில் போய் பாருங்கள், எல்லா வேட்பாளர்களும் கருகி சாகுறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னா களத்துக்கு வாங்க. இந்த ஐடி அனுப்புறது, இந்த இடி அனுப்புறது, சிபிஐ அனுப்புறது அனுப்பாதீங்க, களத்துக்கு வாங்க சார். நீங்கள் இப்போ நான் எதுக்கு வெயிட் பண்ணுறேன்னா, நோட்டா அதிகமாக ஓட்டு வாங்கதான், பிஜேபி அதிகமாக ஓட்டு வாங்குதான்றதான் நான் அதை நான் பார்க்கவும் ஆர்வமாக இருக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில். மகாராஷ்டிராவுக்கு கீழே இந்தியா கூட்டணி ரொம்ப சேஃபாக இருக்குது. இந்த யூஎஸ்ல இருக்கிறவனோ இல்லைன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சங்கிகளோ ஓட்டு போட போகிறதில்ல, இங்க இருக்கிற உழைக்கிற மக்கள் தான் ஓட்டு போட போறாங்க. ஆம் ஆத்மின்ற ஒரு கட்சி Congress எதிர்ப்பில் உருவான கட்சி லேட்டஸ்டா. இப்போ அந்த கட்சி Congress கூட்டணி சேர்வது எண்பதுகளில் Congress உக்கு இருந்த யானை பலத்தை மீட்டெடுத்து கொடுத்தோம். போன முறை அறுபத்தி மூணு சீட் பிஜேபி ஜெயிச்சாங்க உத்தரப்பிரதேசில். அதுல இருந்து பதிமூணு சீட்டை நீங்க கழிச்சீங்கன்னா கூட அது இந்தியா கூட்டணி வெற்றி தான். எண்பது சீட்ல அறுபத்தி மூணு வாங்கினாங்க, அறுபத்தி மூணுல பதிமூணு கழிச்சா கூட அது இந்தியா கூட்டணி வெற்றி தான். நிச்சயமாக யூபியில முப்பது சீட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் எழுதி வச்சுக்கோங்க. நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம்னு சொல்ற பிஜேபி தனியா நிற்க வேண்டியதானே? எதுக்கு உங்களுக்கு கூட்டணி தேவை தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டில் பிஜேபிலாம் யாரும் கட்சியாவே பார்க்கல.
வணக்கம்.
வணக்கம்
தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கு சவாலா இருக்குது யார்? பாஜக கூட்டணியா, அதிமுகவா?
சார். அதாவது தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கு சவாலாக இருப்பது அதிமுக தான். இங்க பிஜேபி சீன்லேயே இல்லை, அதான் உண்மை.
ம்
ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு பிஜேபி வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சி தான். அமைப்பு ரீதியாக திமுகவும் அதிமுகவும் தான்.
தமிழ்நாட்டில் ம்
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் திமுகவுக்கு இருக்கிற கட்டமைப்பு அதிமுக இருக்கிற கட்டமைப்பு தான் பெரிய கட்டமைப்பு. அந்த கட்டமைப்பில் தான் நாங்கள் இருக்கிறோம், திமுக கூட்டணி கூட்டணியில் பயணிச்சுட்டு இருக்கோம். இங்கே பிஜேபிக்கு களத்தில் இடமே இல்லை, அவங்க இங்கே சீன்லேயே இல்லை. ஆனால் அவங்க பேசக்கூடிய டயலாக்லாம் பயங்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அகில இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒத்துப்பேன், பிஜேபி ஒரு ஒரு சக்தியாக இருக்கிறதுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பெரிய வாக்கு வங்கியோ எதுவும் கிடையாதுன்னு தான் உண்மையாக இருக்கிறது. அதால் நாங்கள் களத்தில் நேரடியாக மோதக்கூடியது அஇஅதிமுக கூட தான். அவங்க தொண்டர்கள் தான் பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க, அவங்க தான் பல நேரங்களில் எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க.
ம்
அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம் இப்போ தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு இதை வந்து தொடர்ந்து அவங்க தமிழ்நாடு பாஜக முன் வச்சுட்டே இருக்காங்க. ஒருவேளை தமிழ்நாடு பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னா அதை Congress எப்படி பார்க்குது?
முதல்ல தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குன்னு சொல்கிறதே ஒரு பெரிய காமெடி.
ம்
தமிழ்நாட்டில் பாஜகலாம் வளரல. அப்படி வளர்ந்துருந்தா திருப்பத்தூரில் நகராட்சி தேர்தலில் ஒரு வேட்பாளர் நின்னார் கவுன்சிலராக. அவர் ஓட்டை போட்டிருந்தா கூட ஒரு ஓட்டு வந்திருக்கும். அவர் ஓட்டை அவரே போடல. குடும்பத்தில் நாலு பேர் இருப்பாங்க, அவங்களும் அவர் ஓட்டை போடலை. அப்போ அதிலே தெரிய வேணாமா பாஜக எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்ட்டு. இது நம்பர் ஒன். ரெண்டாவது, ஈரோடு இடைத்தேர்தலில் பாஜக தானே வளர்ந்துருக்கு, ஒரு வேட்பாளரை போட்டிருக்கலாம் ஈரோ ஈரோடு இடை இடைத்தேர்தலில் ஏன் போடலை நீங்கள்? அப்போ உங்களுக்கு பயம் இருக்குல்ல. சரி, நம்பர் டூ வேண்டாம். நம்பர் த்ரீ, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்குன்னா எதுக்கு கூட்டணி போறீங்க நீங்கள்? தனியாக நிற்கலாமே. நாங்கள் Congress கட்சி, நாங்கள் வெளிப்படையாக சொல்லிட்டோம், நாங்கள் தமிழ்நாட்டில் பெரிய சக்தி இல்லை, திமுக அதிமுக தான் தமிழ்நாட்டில் பெரிய சக்தி. அப்போ திமுக கூட பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது இந்தியா கூட்டணியை காப்பாற்றுவதற்கின்ற தெளிவான நிலைப்பாடு எடுத்துட்டோம். நாங்கள் எங்கேயுமே நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு நாங்களே சொல்லிக்கல. நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம், நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம்னு சொல்கிற பிஜேபி தனியாக நிற்க வேண்டியதானே? எதுக்கு உங்களுக்கு கூட்டணி தேவை தமிழ்நாட்டில்? எதுக்கு பாமக அவங்களுக்கு தேவை? எதுக்கு அமமுக அவங்களுக்கு தேவை? இந்த ரெண்டு கட்சியும் சேர்த்துட்டு என்ன முயற்சி பண்ண பாருங்க தமிழ்நாட்டில் நீங்கள்? அப்போது அடிப்படையிலேயே தமிழ்நாட்டில் பிஜேபிலாம் ஒன்றும் பெருசாக வளரல. கோயம்புத்தூர், நாகர்கோவில் இந்த ரெண்டு பாக்கெட்ஸில் ரிலேட்டிவ்லி மற்ற மாவட்டங்களை விட ஓரளவுக்கு வாக்கு வங்கி இருக்கு, அவ்வளவுதான். அதற்கு காரணம் கன்னியாகுமரியில் பெரும்பான்மை சமூகமாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, இங்கே கோயம்புத்தூர் நடந்த குண்டு வெடிப்பு. இந்த ரெண்டு காரணத்தை தாண்டி தமிழ்நாட்டில் பிஜேபிலாம் யாரும் கட்சியாகவே பார்க்கல, சரிங்களா? இந்த யூடியூப் கீழே கமெண்ட் போடுறவங்க, இந்த இன்ஸ்டாகிராம் கீழே கமெண்ட் போட்டு கண்டமேனிக்கு திட்டுறவங்க யாருமே இந்தியாவிலே இல்லை, எல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க நீங்கள் போய் பேசுனீங்கன்னா தெரியும் எங்கே இருக்கீங்கன்னா, நான் வந்து நியூயார்க் உடைய ஒன்றிய பொறுப்பாளராக இருக்காமா பிஜேபியில், நான் நியூ ஜெர்சியோடைய பொறுப்பாளராக இருக்கேன் அப்படிமா.
ம்.
இவங்க அங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து பிஜேபி வலுவாக இருக்க மாதிரியான தோட்டத்தை காமிக்கிறாங்களே தவிர அடிப்படையிலே தமிழ்நாட்டில் பிஜேபி ஒன்றும் பெரிய வலுவான கட்சினால தமிழ்நாட்டு மக்களுக்கு பிஜேபி பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி, தமிழ்நாடு மக்களுக்கு என்ன மாதிரி துரோகம் அளித்த கட்சி, எவ்வளவு தூரம் ஹிந்தியை திணி திணிப்பதற்கு ஆதரித்த கட்சி பார்த்து தான் இருக்கும். அதனால இன்றைக்கு Congress எடுத்திருக்கின்ற முற்போக்கான நிலைப்பாடுக்கு நேர் எதிரான சித்தாந்தமாக பிஜேபி இருக்கு.
நீங்க குறிப்பிட்ட மாதிரி கோவை, நாகர்கோவில் இந்த ரெண்டு இடங்கள்லையும் பாஜகவுக்கு மற்ற மாவட்டங்களை காட்டிலும் ஓரளவுக்கு வந்து ஒரு ஆதரவு இருக்கு அப்படிங்கிறீங்க.
ம் ம்
இப்போ இந்த ரெண்டு தொகுதியில எப்படி இருக்கும் நிலவரம்?
ஆதரவுன்னா வெற்றி பெற அளவுக்குலாம் ஆதரவுலாம் கிடையாது. கணிசமான வாக்கு வங்கி இருக்கு, ரிலேட்டிவ்லி அதிகமாக இருக்குன்னு தான் சொன்னேன் நான்.
ம்.
வெற்றி பெறக்கூடிய அளவுலாம் பெரிய வாக்கு வங்கிலாம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல கன்னியாகுமரியில் வெற்றி பெறுவதற்கான காரணம் வேறு. அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நடந்த பத்தாண்டு கால Congress ஆட்சியினுடைய ஆன்டி இன்கம்பன்சி முக்கியமான ரோல் பிளே பண்ணுச்சு கன்னியாகுமரியில். போலரைசேஷன் ஒரு காரணம். இன்னைக்கு அதெல்லாம் நடக்குமான்னு நிச்சயம் நடக்காது. அதில் கோயம்புத்தூர்லேயோ நாகர்கோவிலையோ வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு பலம்னா இல்லை, ஓரளவுக்கு இருக்கு. ஒரு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு இருபதாயிரம் ஓட்டு வாங்கலாம், ஒரு பத்தாயிரம் ஓட்டு வாங்கலாம் மற்ற தொகுதிகளை தாண்டி. மற்ற தொகுதியில் அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டு வரும் அதிகபட்சம் வராது சட்டமன்ற தொகுதி அளவில் சொல்கிறேன் நான். அவ்வளோதான் அவங்களுடைய ஸ்ட்ரென்த் இன்னைக்கு தமிழ்நாட்டில். அதனால தான் அவங்க பாமக உள்ள சேர்த்துருக்காங்க, அதனால அவங்க அமமுக உள்ள சேர்த்துருக்காங்க, இன்னும் நிறைய ஜாதி கட்சியில் உள்ள சேர்த்து வச்சிருக்காங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
அப்போ தமிழ்நாட்டுல பாஜகங்கிற ஒரு தனி கட்சி ஜீரோ தான் அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, நான் கட்சியாகவே பார்க்கல. நான் லெட்டர் பேட் இயக்கம்னு முதல்ல சொல்லிட்டேன். நான் அவங்கள கட்சியே கிடையாது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை விட அவங்க ரொம்ப பின்தங்கி தான் இருக்கிறாங்க. அவங்க மற்ற கட்சிகள் போட்டியிலே இல்லை. அவங்க போட்டி யாருன்னா நோட்டாவோட தான் போட்டி.
இப்போ நான் எதுக்கு வெயிட் பண்ணுறேன்னா, நோட்டா அதிகமாக ஓட்டு வாங்குதா பிஜேபி அதிகமாக ஓட்டு வாங்குதான்றத அந்த அந்த அதை நான் பார்க்கவும் ஆர்வமாக இருக்கும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில்.
ஆனால் பாஜக வந்து ஒரு வலிமையான தலைவர்களை வந்து இந்த முறை களத்தில் இறக்கியிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். Annamalai, தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் ராதிகா சரத்குமார், மக்களிடையே தெரிஞ்ச முகங்களா இறக்கியிருக்கிறாங்க. இது கூட உங்களுக்கு வந்து வாய்ப்பு தேடி தராதுன்னு சொல்றீங்களா?
இல்லை, அந்த அளவுக்குலாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து செலிபிரிட்டிஸை பார்த்து ஓட்டு போடுற மனநிலையாக இருக்கிறாங்கன்னு நினச்சிருக்கீங்க நீங்கள்.
ம் சரி, ராதிகா சரத்குமார் விட்டுடலாம், தமிழிசை சவுந்தரராஜன் விட்டுடலாம். Annamalai-க்கு இளைஞர்கள்ட்ட ஆதரவு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு, அதுக்கு என்ன பதில் இருக்கு?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லைங்க. சரிங்க, நீங்கள் கோயம்புத்தூரில் போய் களத்தில் நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே இன்றைக்கும் திமுக அதிமுக தான் வலுவான கட்சிகளாக இங்கே இருக்குது.
ம்
ஒரு சில பாக்கெட்டில் அங்கங்கே சங்கிகள் ஓரமாக நின்று கதறிட்டு இருப்பாங்க. மற்றபடி பெரிய வாக்கு வங்கிலாம் உங்களுக்கு இங்கே கிடையாது. அதனால் நீங்கள் Annamalai பிஜேபிக்குள்ளே அவருக்கு ஒரு மாசு இருக்குது, பிஜேபிக்குள்ளே இளைஞர்கள் அவர் ஆதரிக்கிறாங்க அப்படின்றத நான் ஒத்துப்பேன்.
கட்சிக்குள்ள
கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவர் ஆதரிக்கிறாங்க, அவரோட விசுவாசியாக இருக்கிறாங்க, அவர் வந்து ஒரு பெரிய விஷனரியாக பார்க்குறாங்க. ஆனால் வெளியில் இருக்கிற இளைஞர்கள், காலேஜுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸோ இல்லைனா வந்து வேலை பார்க்கக்கூடிய இளைஞர்களோ, முப்பது வயதுக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் யாரும் அவரெல்லாம் தலைவராக பார்க்கல. அதில் வித்தியாசம் இருக்கு. கட்சிக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் வேற, கட்சிக்கு வெளில இருக்கிற இளைஞர்கள் வேற. கட்சிக்குள்ள இருக்கிற இளைஞர்கள் ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் இருக்காங்க. அவங்க அவரை தான் சொல்கிறாங்க, அவங்க தான் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க. மற்ற யாரும் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. வெளியில் இருக்கிறவங்க யாரும் அவரை பற்றி யோசிக்கிறதும் அவரை பற்றி பேசுறதும் இல்லை. அவங்க வந்து மற்ற தலைவர்களை பற்றி பார்க்க, ராகுல் காந்தியை வந்து பார்க்குறாங்க, உதயநிதி ஸ்டாலினை பார்க்குறாங்க, ஏன் சில பேர் சீமானை கூட விரும்புகிறாங்க. ஆனால் Annamalai யாரும் அந்த அளவுக்கு விரும்பல தமிழ்நாட்டில் உண்மையாக இருக்கு.
ம் ஓகே. இப்போ பாஜக சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது சென்ட்ரல் பாஜக இந்தியா அலைன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, அது ஒரு பெரிய பயத்தினுடைய வெளிப்பாடு அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ம்
ஏன் அப்படின்னா முப்பத்தெட்டு பர்சன்ட் பெரிய நம்பரா அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் பெரிய நம்பரானா ஒரு ஒன்றாவது படிக்கிற குழந்தைக்கு கூட தெரியும் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் பெரிய நம்பர்னு. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல முப்பத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருந்தீங்க, நாங்கள் அறுபத்தி ரெண்டு பர்சன்ட். அறுபத்தி ரெண்டு விழுக்காடு மக்கள் உங்களை விரும்பாத மக்கள் இந்தியாவில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் மக்களை ஒருங்கிணைச்சி நாங்கள் ஆட்சி கட்டில் அமர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்தியா கூட்டணி பலமா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த இந்தியா கூட்டணி உருவான பொழுது என்ன சொன்னாங்க? இது கூட்டணியே இல்லைன்னாங்க. ஜூலை என்ன சொன்னாங்க? கூட்டணிலாம் உடஞ்சி போயிருந்தாங்க. செப்டம்பர் என்ன சொன்னாங்க? கூட்டணி காணாமல் போயிருந்தாங்க. அக்டோபர் என்ன சொன்னாங்க? திருப்பியும் கூட்டணியே இது இல்லை அப்படின்னாங்க. இப்படியே பேசிக்கிட்டே இருந்தாங்க பல பேர். ஆனால் இப்போ நாங்கள் மும்பையில் நடந்த பாரத் ஜோடோ யாத்திரோட நிறைவு விழாவில் எல்லா இந்தியா கூட்டணி தலைவர்களும் ஒரே மேடையில் நின்று கையை கோர்த்து நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அங்கவே பிஜேபிக்கு மணி அடிச்சாச்சு. அப்படி தான் யதார்த்தமாக இருக்குது. அந்த அடிப்படையில் இந்தியா கூட்டணி வலுவா இல்லை வலுவா இல்லைன்னு பிஜேபியும் சரி ஊடகங்களும் சரி திருப்பி திருப்பி ஒரு பொய்யான கருத்தை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. உளவியல் ரீதியாக மக்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறாங்க. என்னன்னா பிஜேபி வலுவாக இருக்கிறது, அடுத்து மோடி தான் வருவார் சார், மோடி தான் அடுத்த நல்ல பிரதமர், ரொம்ப தங்கமானவர், ரொம்ப நல்லவர், உயர்ந்தவர், மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஆனால் கிரவுண்டில் போய் நீங்கள் கேட்டு பாருங்க, யார்கிட்ட வேணாலும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதான் ஃபேக்ட். உத்தரப்பிரதேசிலேயே அவங்க செல்ஃப் எடுக்கல சார். உத்தரப்பிரதேசத்துலேயே உத்தரப்பிரதேசத்தில் என்ன அவங்க சொல்லி ஓட்டு கேட்டு வந்தாங்க? ராமர் கோயில் கட்டும் கட்டியாச்சு, வேற யூசிசி சரி கொண்டாச்சு உத்தரகாண்டில், அடுத்தது சிஐ பண்ணியாச்சு, வேற அடுத்தது என்ன? இதுக்கு அங்கே ஓட்டு போட ரெடியாக இல்லை. இன்னைக்கு வட இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது வேலையின்மை. தமிழ்நாட்டில் தாக்கம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அன்எம்ப்ளாய்மெண்ட் யூபிலையும் பீகார்லையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்களா, அக்னி பாத்துன்னு இராணுவ பயிற்சி திட்டம்.
ம்.
அது அந்த திட்டத்தில் போய் பங்கெடுக்கக்கூடிய இளைஞர்கள் நாலு வருஷம் கழிச்சு உயிர் இருக்குமான்னு தெரியாது, வேலை இருக்குமா இருக்காதான்ற தாண்டி உயிர் இருக்குமான்னு தெரியாது. அந்த திட்டத்துக்கே லட்சக்கணக்கான பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா பாருங்க நீங்க எவ்வளவு பெரிய வேலையின்மை நிலவுதுன்னு. அப்போ அந்த வேலையின்மை தான் யூபியோட பிரச்சனையா இருக்கு. அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு பிஜேபி ஆட்சிக்கு அங்க வந்து துப்பு இல்லை. நாங்க Congress, சமாஜ்வாதி கட்சி, ஆர்ஜேடி கட்சி யூபிலையும் பீகார்லையும் திருப்பி திருப்பி சொல்றது என்ன, நாங்க அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி தருவோம். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்ச முதல் கையெழுத்து ஒன்றிய அரசுல இருக்கக்கூடிய முப்பது லட்சம் வேலை வாய்ப்புகளை ஃபில் பண்ணி கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அடுத்த கட்டமாக சாதி வாரி கணக்கெடுப்பு, ஓபிசி ரிசர்வேஷன் நீட்டிக்கணுமா வேண்டாமான்ற விவாதத்துக்கு போயிடலான்ற லெவலில் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். இவங்க இன்னும் உட்காந்துக்கிட்டு அடுத்து வேற எந்த கோயில் கட்டலாம்னு வச்சுட்டு இருக்காங்க.
அப்போ அயோத்தி ராமர் கோயில் வந்து இந்துக்கள் ஓட்ட பாஜகவுக்கு திரட்டி தராதுன்னு சொல்றீங்க.
இல்லை இல்லை, இதுதான் ஃபேக்ட். இன்னைக்கு இன்னைக்கு சமாஜ்வாதி Congress, ஆர்ஜேடி Congress கூட்டணி யூபிலையும் பீகார்லையும் பேசிட்டு இருக்கிற அரசியல் சமூக நீதி அரசியல். இது ரொம்ப நாளாவே யூபியில் ஒழிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மடை மடைமாறி போயிட்டாங்க. திருப்பி அந்த மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. இவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. போன முறை அறுபத்தி மூணு சீட் பிஜேபி ஜெயிச்சாங்க உத்தரப்பிரதேசில். அதுல இருந்து பதிமூணு சீட்டை நீங்க கழிச்சிங்கன்னா கூட அது இந்தியா கூட்டணி வெற்றி தான். எண்பது சீட்டில் அறுபத்தி மூணு வாங்கினாங்க, அறுபத்தி மூணுல பதிமூணு கழிச்சா கூட அது இந்தியா கூட்டணி வெற்றி தான். நிச்சயமாக யூபியில முப்பது சீட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் எழுதி வச்சுக்கோங்க. யூபியில மட்டும். பீகார்ல நாற்பது சீட், இன்னைக்கு சீட் ஷேரிங் முடிஞ்சிருக்கு. நாற்பது சீட்ல இருபத்தாறு சீட்டு ஆர்ஜேடி நிற்கிறாங்க, ஒன்பது சீட்டு Congress நிற்குது, சிபிஐ ஒன்று, சிபிஎம் ஒன்று, சிபிஎம்எல் மூணு. நாற்பது சீட்டுமே தமிழ்நாடு மாதிரி நாற்பதுக்கு நாற்பது. ஏன்னா அங்க இருக்கிற சூழ்நிலையே வேற. நிதிஷ்குமாருக்கு அவ்வளோ பெரிய எதிர்ப்பலை இருக்கு, அவரை துரோகியா பாக்குறாங்க. அவர் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு குப்பையில கிடக்குது இன்னைக்கு, சரிங்களா? அப்போ இது யூபி பீகாருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு, ஒரு ஸ்டேட்டஸாக இருக்கு. சரி, இந்த பக்கம் வருவோம். பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, ஹிமாச்சல் பிரதேஷ், ஈஸ்டர்ன் ராஜஸ்தான், கிழக்கு ராஜஸ்தான், மேற்கு உத்தரப்பிரதேஷ், வட வட வடகிழக்கு Gujarat, north east Gujarat, east Gujarat, இங்க எல்லாமே ஆம் ஆத்மியினுடைய தாக்கம் இருக்கு.
ம்.
ஆம் ஆத்மி Congress கூட சேர்ந்ததுதான் பிஜேபியின் தூக்கத்தையே பெரிய அளவுக்கு கெடுக்குது. ஏன்னா ஆம் ஆத்மின்ற ஒரு கட்சி Congress எதிர்ப்பில் உருவான கட்சி. லேட்டஸ்டா இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை கட்சிகள் Congress எதிர்ப்பில் உருவான கட்சி தான். ஆனா ஆம் ஆத்மி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இந்த இப்போ Congress எதிர்த்து உருவான கட்சி. அந்த கட்சி தான் Congress இனுடைய எண்பதுகளில் இருந்த Congress இனுடைய ஜனநாயக மதசார்பற்ற வாக்குகளை செங்குத்தா உடைச்சது, சரிங்களா? இப்போ அந்த கட்சி Congress கூட்டணி சேர்வது எண்பதுகளில் Congress உக்கு இருந்த யானை பலத்தை மீட்டெடுத்து கொடுத்தோம்.
அப்போது உங்களுக்கு பிஜேபி அங்கே செல்வாக்கு இல்லாமல் போயிடும். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை விரட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, Congress கட்சியை நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் தைரியமாக இருந்தீங்கன்னா களத்துக்கு வாங்க. இந்த ஐடி அனுப்புறது, இந்த இடி அனுப்புறது, சிபிஐ அனுப்புறது அனுப்பாதீங்க. களத்துக்கு வாங்க சார். நீங்கள் களத்தில் பிரச்சாரம் பண்ணுங்க, எங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுங்க, நான் உங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுறோம், உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா. அதை விட்டுட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த வழக்கில் கைது பண்ணுறது, எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது. எலெக்ஷனுக்கு ஒரு மாதம் இருக்குது சார் இன்னும். அதுக்குள்ளே எங்கள் Congress கட்சியுடைய எல்லா பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ்டாக இருக்குது. கேட்டால் நீங்கள் வந்து நோட்டீஸ் ரிப்ளை பண்ணல, நீங்கள் வந்து வரி கட்டலைங்கிறாங்க. எல்லாமே கட்டிடுவோம் சார், பிரச்சனை இல்லை. கட்டணுமா கட்டலன்றது நீதிமன்றம் முடிவு பண்ணிட்டோம். நீதிமன்றம் முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறீங்க. என் கேள்வி அதுதான்.
ம்.
அப்போ உங்களுக்கு பயம் இருக்குது. வட இந்தியாவிலே உங்களுக்கு பயம் இருக்குது. தென்னிந்தியா சேஃப், மகாராஷ்டிராவுக்கு கீழே இந்தியா கூட்டணி ரொம்ப சேஃபாக இருக்குது. இந்த யூஎஸ்ல இருக்கிறவனோ இல்லைன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிற சங்கிகளும் ஓட்டு போட போகிறதுல இங்கே இருக்கிற உழைக்கிற மக்கள் தான் ஓட்டு போட போகிறாங்க. அப்போ களத்தில் இருக்கிற சாமானிய உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த மக்கள் இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஆதரிக்க தயாராயிட்டாங்க. மகாராஷ்டிராவில் மகாராஷ்டிரா எடுத்துக்கோ நீங்க, ஒரிஜினல் சிவசேனா, டூப்ளிகேட் சிவசேனா இல்லை, ஒரிஜினல் சிவசேனா, ஒரிஜினல் தேசியவாத Congress, Congress மூன்று கட்சியும் சேருவது உங்களுக்கு எழுபத்தஞ்சு விழுக்காடு சீட்டுகளை வாங்கி கொடுத்துரும் மகாராஷ்டிராவில். கர்நாடகா சொல்லவே தேவையில்ல. கர்நாடகாவில் எங்களுக்கு கிழக்கு பெல்ட்டை தவிர, கிழக்கு ஈஸ்ட் சாரி வெஸ்ட் கோஸ்ட்டை தவிர, மேற்கு கடற்கரையை தவிர மற்றபடி உங்களுக்கு எல்லா பகுதியிலும் Congress பலமாகத்தான் இருக்கிறது.
ம்.
வெளிப்படையாக சொல்றேன், ஆந்திராவில் பலவீனமாக இருக்கிறது Congress. வெளிப்படையாக சொல்றேன், உண்மையை ஒத்துக்கிறேன். ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சியும் பாஜகவும் கூட்டணி இணைந்தது, ஒரு சரிவு இருக்கு உங்களுக்கு Congress க்கு, பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒடிஷாவிலையும் ஒரு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி சத்தீஸ்கர்லையோ மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான்லையோ பெரிய வாய்ப்புலாம் உங்களுக்கு இல்லை.
ம்.
இந்த இந்த உண்மை அவங்களுக்கு தெரியுது. அதனால தான் என்ன பண்றாங்க, எதிர்கட்சியை சீண்டி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்ல, களத்துக்கு வாங்க சார், நீங்கள் களத்தில் வந்து நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க. உங்களுக்கு தான் ஊடக பலம் இருக்குது, உங்களுக்கு தான் கார்பரேட் பலம் இருக்குது, உங்களுக்கு தான் கோடிக்கணக்கான பணம் வச்சுருக்கீங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வாங்கின காசு. இவ்வளோ இருந்து ஏன் பயப்படுறீங்க நீங்கள்? அப்போ எதற்காக நீங்கள் இவ்வளோ அச்சத்தில் இருக்கீங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
நீங்கள் தான் வந்து Congress ஐ வந்து மதச்சார்பின்மையற்ற கட்சி, சமூக நீதியை பேசுகிற கட்சின்னு சொல்கிறீங்க. மற்றவர்களை துன்புறுத்துறது தான் Congress உடைய ஸ்டைல் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி இப்போ பேசியிருக்கிறார்.
இல்லை, அது எனக்கு புரிய மாட்டேங்குது. நாங்கள் யாரை துன்புறுத்தோம் எனக்கு தெரியல. ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கேன் அதை பற்றி தான்.
ம்.
நான் எனக்கு என்னன்னா, மோடி துன்புறுத்தினதை விடவா நான் துன்பு துன்பு துன்புறுத்திருக்கோம் நாங்கள் அப்படின்னு யோசிக்கிறேன் நான். இப்போ இது இந்த எங்கே பேசியிருக்காருன்னா, அறநூறு வழக்கறிஞர்கள், உச்சநீதிமன்றத்தை சார்ந்த அறுநூறு வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்ன பெட்டிஷன்னா, இந்தியாவினுடைய நீதித்துறை மாண்புகளை எதிர்கட்சிகள் சிதைக்கிறாங்க, மற்ற வெளிநாடுகளுடைய கம்பேர் பண்றாங்க, அப்போ இருந்த ஆட்சியோட கம்பேர் பண்றாங்க, இதெல்லாம் பண்றதுனால நீதித்துறையுடைய மாண்பு கெடுதுன்னு யார் சொல்றான்னா அறுநூறு வழக்கறிஞர் சொல்றாங்க. யார் தலைமையில தெரியுமா? ஹரிஷ் சால்வே தலைமையில.
ம்.
சரி, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம், ரொம்ப நாள் இல்லை, போன வாரம் நம்ம எஸ்பிஐ வழக்குல State Bank of India represent பண்ணி போனவர். அவர் முழுக்க முழுக்க சங்கி. இந்த அறுநூறு பேரும் சங்கி, சரிங்களா? அறுநூறு வழக்கறிஞர்கள் போடாதீங்க, அறுநூறு சங்கி வழக்கறிஞர்கள் போடுங்க பிராக்கெட்ல, தெளிவாக புரிஞ்சிடும்.
அப்போ இது டிராமான்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமாக அது அரசியல் டிராமா தான் அது. நாங்கள் என்ன கேட்குறோம், நீதிமன்றத்தை நாங்கள் யாரும் விமர்சிக்கவே இல்லை சார். Congress கட்சியோ எதிர்கட்சிகளோ நீதிமன்றத்தை விமர்சிக்கவே இல்லை, நீதித்துறை விமர்சிக்கவே இல்லை.
நாங்கள் பண்ண வேணாம், அவங்களே பண்ணிடுவாங்க. இந்திய வரலாறுல எழுபது ஆண்டு கால இந்திய வரலாறுல நீதிபதிகளே வெளியில இருந்து உட்காந்து நீதித்துறை கெட்டு போச்சு, இங்க இருக்கிற நீதிபதிகள் அரசுக்கு சார்ந்து செயல்படுறாங்கன்னு நாங்க சொல்லல, நீதிபதிகளே சொன்னாங்க. நான்கு நீதிபதிகள் சொன்னாங்க. அன்னைக்கு இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதி அருண் மிஸ்ராக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்சாங்க. அவர் என்ன பண்றாரு, அரசாங்கத்துக்கு சார்ந்த வழக்குகளை அவருக்கு டேபிள் பண்றாங்க, மற்ற வழக்குகள் எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு ஒருதலை பட்சமாக வருகிறது, அவர் மோடியை புகழ்ந்து பேசுகிறார், அது அரசியல் சட்டத்துக்கு எதிரானதுன்னு நான் சொல்லலை, நீதிபதிகளே சொன்னாங்க. அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போய் விட்டுருக்கீங்க, சரிங்களா? சரி, அவரு தான் பொழைச்சு போறாரு அருண் மிஸ்ரா. அடுத்து இன்னொருத்தர் வந்தார், அவர் பேர் வந்து அவர் பேர் வந்து ரஞ்சன் கோகாய். ரஞ்சன் கோகாய் பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் மேலே ஒரு மிகப்பெரிய பாலியல் குற்றச்சாட்டு வந்தது. அவர் கூட வேலை பார்க்குற செக்ரட்டரி ஒருத்தவங்கள அவர் சீண்டியதாகவும், அவங்க வந்து வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது அவங்க ஆஜராகாமலேயே எக்ஸ்பார்ட்டி கொடுத்து அவங்கள தண்டிச்சிட்டாங்க. அவங்க குடும்பத்தை சார்ந்த எல்லாருமே பதவியேற்கப்பட்டாங்க, பதவி விலகுனாங்க, அரசு துறை வேலை பார்த்த எல்லாருமே. அப்போ இதுதான் வந்து ரஞ்சன் கோகாயினுடைய லட்சணமாக இருந்திருக்கு, சரிங்களா? அப்போ அடுத்தது வந்து போப்டே வந்தார். போப்டேவும் அப்படி தான் இருந்தார். அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள் வந்து இருந்தது. அப்போ நீதித்துறை நாங்கள் கெடுக்கல, உங்க சார்ந்த ஆட்கள் பண்ற இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வராங்க. இன்னைக்கு இன்னைக்கு கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் ஓரளவுக்கு பார்ப்பதுக்கு ஜனநாயகத்தின் பாடு செயல்படுற மாதிரி எங்களுக்கு தெரியுது, அரசாங்க சட்டத்தை மதிக்கிறாருன்னு புரியுது. அதனால நாங்களாம் அமைதியாக இருக்கும். உங்களுக்கு அவரை பிடிக்காது கண்டிப்பாக. ஏன் உங்களுக்கு அவரை பிடிக்காதுன்னா, ஏன்னா உங்களுக்கு எதிராக செயல்பட உங்களுக்கு தோ தோற்றம் அடிக்கும் உங்களுக்கு. அதனால இந்த அறுநூறு பேரும் போய் கொடுத்துருக்காங்க. மற்றபடி மோடி சொல்லக்கூடிய துன்புறுத்தல்லாம் வந்து ஒரு ஒரு பொய்யான வாதம். அவர் வந்து குஜராத்தில் பண்ண துன்புறுத்தல் விடவா நாங்கள் பண்ணிட போகிறோம். இந்த அருண் மிஸ்ரா என்பவர் அமித்ஷாவை வழக்கிலிருந்து விடுவித்தவர், அக்விட் பண்ணவர். என்ன வழக்குன்னா ஜஸ்டிஸ் லோயா. ஜஸ்டிஸ் லோயார்னா குஜராத்தில் அமித்ஷாவை கைது பண்ணுறதுக்கு தீர்ப்பு எழுதியவர். அவர் செத்து போயிட்டார், அவராக செத்து போயிட்டார், எப்படின்னு தெரியாது நமக்கு, அவர் செத்து போயிட்டார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, இது அவராக சாகலைங்க, அந்த வழக்கு நடத்தின வழக்கறிஞர்கள் அவராக சாகலைங்க, இது கொலைன்னு சொன்னாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது அருண் மிஸ்ரா வந்து அமித்ஷா நிரபராதி, அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு விடுவிச்சிட்டார். அதன் பிறகு அவருடைய தம்பி தீபக் மிஸ்ராவுக்கு மத்திய பிரதேசனுடைய உயர்நீதிமன்றத்தில் ப்ரமோஷன் கொடுத்து அவர் சிஜே வாக்குனாங்க. அவருக்கு சீனியாரிட்டி கிடையாது, அவருக்கு எந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாது, இல்லாமலே மத்திய பிரதேசனுடைய நீதிபதியாக சிஜேவாக பதவி பிரமாணம் செஞ்சாங்க. சரி, இது மாதிரி பல விஷயங்கள் நம்ம பார்க்க முடியுது இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இந்த நீதித்துறையினோட மாண்புகளை நாங்கள் கெடுக்கல, நீங்கள் தான் கெடுத்திருக்கீங்க அப்படிதான் நான் பார்க்குறேன்.
ஏப்ரல் ஆறாம் தேதி Congress தேர்தல் அறிக்கை வருது அப்படின்னு தலைமை வந்து அறிவிச்சிருக்காங்க. பாஜகவை வீழ்த்தக்கூடிய விஷயங்களா மக்களுக்கு அதுல என்ன இருக்க போகுது?
ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் இந்த மாதிரி கொடுக்க போகிறோம். பொதுவாக எப்பவுமே ஒரு கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதி எப்படி இருக்கும்னா துறை சார்ந்து இருக்கும். முதல்ல உள்துறை, நிதித்துறை, நீதித்துறை, விவசாயத்துறை, நீர்வளத்துறை, கல்வித்துறை, இப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த முறை எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி எப்படி இருக்க போகுதுன்னா மாநில சார்ந்து இருக்க போகுது. இந்தந்த மாநிலங்கள் அல்லது இந்தந்த பிராந்தியங்களுடைய பிரச்சனைகள் இது. அப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த மாநிலத்தில் தீர்த்து வைக்கப்படும். அந்த மாதிரி ஒரு பர்ஸ்பெக்டிவ்ல நாங்கள் ஒரு மேனிஃபெஸ்டோவை ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்காக ஒரு குழுவை போட்டு அந்த குழுவினுடைய தலைவராக தலைவர் ப சிதம்பரம் நியமிச்சு அவர் இந்தியா முழுக்க எல்லா மாவட்டங்களுக்கும் போய், எல்லா மாவட்டங்கள் மாநிலங்களில் எல்லா மாவட்டங்களுக்கும் போய் அந்த குழு போய் தகவலை திரட்டி பல குடிமை சமூகங்கள், பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பல மக்கள் இயக்கங்கள் அவங்ககிட்டலாம் கருத்துக்களை வாங்கி மாநில வாரியான ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுக்க போகிறோம். அதில் ஏற்கனவே நாங்கள் சில விஷயத்தை அறிவிச்சிருக்கோம். இளைஞர்களுக்கு ஐந்து, விவசாயிகளுக்கு ஐந்து, பெண்களுக்கு ஐந்து, தொழிலாளர்களுக்கு ஐந்து, இந்த மாதிரி ஐந்து திட்டங்கள் கொடுத்து கொடுத்து முடிச்சாச்சு. அதெல்லாம் அதில் வரப்போகுது, அஃபிஷியலாக வரப்போகுது. அப்போ நான் கொடுத்துருக்கிற வாக்குறுதி என்ன? இந்தியா கூட்டணி அல்லது Congress தலைமையிலான இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் முதல் கையெழுத்தாக உங்களுக்கு முப்பது லட்சம் ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புகள் பூர்த்தி செய்யப்படும். அதே மாதிரி உங்களுக்கு டிகிரி முடிக்கக்கூடிய ஒரு இளைஞர், அவர் வந்து யூஜி படிச்சிருக்கலாம், இல்லை டிப்ளமோ படிச்சிருக்கலாம், முடிச்சு வர இளைஞர்களுக்கு முதல் ஒரு வருடம் அப்ரெண்டிஸ்ஷிப், அந்த ஒரு வருடத்துக்கு ஒரு லட்சம் ரூபாயை அரசே கொடுக்கும். காலேஜில் எப்படி போயிட்டு பிளேஸ்மெண்ட்டுக்கு மூலமாக பசங்களை செலக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அரசாங்கம் ஹெச்ஆர் மினிஸ்ட்ரியே ஒரு டீம் உருவாக்கி அந்த டீம் ப்ரைவேட் கம்பெனிஸ் கூட கொலாபரேட் பண்ணி அவங்க கல்லூரிகளுக்கு போயிட்டு பசங்களை பிளேஸ்மெண்ட் மூலமாக எடுத்து அவங்கள அப்ரெண்டிஸ்ஷிப்பில் பிளேஸ் பண்ணி அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா, அதாவது மாதத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா டிகிரி முடித்த உடனே இந்த மாதிரியான ஸ்கீம்ஸை அறிமுகப்படுத்தியிருக்கோம். பெண்களுக்கும் அதே மாதிரி தான். பெண்களுக்கும் அரசு துறையில் சரிபாதி இடஒதுக்கீடு, வெர்டிக்கலாக ஹரிசான்டலாக ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓபிசி எஸ்சிஎஸ்டி இடஒதுக்கீட்டில் ஹரிசான்டலாக பெண்களுக்கான அரசு துறையில் வேலைவாய்ப்பு ஐம்பது பர்சன்ட் இடஒதுக்கீட்டை உறுதியளிச்சிருக்கோம். அதே மாதிரி பெண்களுக்கான வேலை புரியும் பெண்களுக்கான ஒர்க்கிங் உமன் ஹாஸ்டல் இந்தியாவில் எல்லா மாவட்டங்களையும் ஒன்றிய அரசே கொண்டு வரப்போகுது.
ம்
அந்த திட்டத்தையும் நாங்கள் முன்மொழிஞ்சிருக்கோம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை எம்எஸ்பி நாங்கள் உத்தரவாதம் அளிச்சிருக்கிறோம். அதே மாதிரி எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையை முழுமையாக நடைமுறைப்படுத்துன்றதையும் நாங்கள் உறுதியளிச்சிருக்கோம். அதே மாதிரி தொழிலாளர்களுக்கும் தொழில் நிரந்தரமாக இருப்பதுக்கு ஜாப் செக்யூரிட்டிக்கு தகுந்த மாதிரி பல திட்டங்களை அறிவிச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே எங்களோட தேர்தல் வாக்குறுதியில் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் சுவாரஸ்யமான பல விஷயங்கள் வரப்போகுது ஏப்ரல் ஆறாம் தேதி நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
ம் இந்தியா கூட்டணி ஒற்றுமை இருக்கு அப்படின்னா ஏன் Congress தனியா தேர்தல் அறிக்கை விடணும்? இந்தியா கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கைன்னு விடலாமே.
இல்லை, இந்த இந்த கருத்து எப்படின்னா எல்லா கட்சியுமே முதல்ல உங்களுக்கு தேர்தல் அறிக்கை கொடுப்பாங்க. இப்போது தமிழ்நாட்டில் திமுக தேர்தல் கொடுத்துருக்காங்க, ஏன் பாமக கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அந்த கட்சி அவங்க கொள்கையின் அடிப்படையில் ஒரு மேனிஃபெஸ்டோ கொடுப்பாங்க. இது எல்லா கட்சியும் பண்ணுறது. அதன் பிறகு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடுவாங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம்.
அது எல்லா கட்சியும் உட்கார்ந்து நம்ம என்ன செய்ய முடியும் உடனடியாக அப்படின்னு ஒன்று கொண்டு வருவாங்க. ஸோ முதல்ல Congress கட்சியினுடைய கொள்கைகள் சார்ந்து அதிகாரப்பூர்வமாக எங்களுடைய நிலைப்பாடு என்ன, இந்தியாவின் பொருளாதாரம் சார்ந்து, வளர்ச்சி சார்ந்து, மாநில உரிமைகள் சார்ந்த, சமூக நீதி சார்ந்து என்கிற ஒரு புரிதலை நாங்கள் மக்கள் முதல்ல சொல்லிடுவோம். அதன் பிறகு எல்லா கட்சியும் ஒரு மேடையில் உட்காந்து விவாதம் பண்ணி கலந்துரையாடல் பண்ணி அதன் மூலமாக ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வரும். அப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் வரும்.
ம் ஓகே. இப்போது மக்கள் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, என்டிஏ அலைன்ஸில் மோடி இருக்கிறாரு, இந்த இந்தியா அலைன்ஸில் யார் இருக்கா, அவருக்கு நிகராக யார் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. இருக்காங்கன்னா ஏன் முன்னிறுத்த மாட்டீங்கிற ஒரு கொஸ்டின் வருது எல்லாருக்கும்.
இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ம்
மோடிக்கு நிகராக ஒருத்தர் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். எப்படி கேட்குறீங்களா?
ம்
இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது நாம எம்பிக்கு தான் ஓட்டு போடணும்.
ம்
அந்த எம்பி தான் பார்லிமெண்ட்டுக்கு போவாங்க. அந்த எம்பி பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டு அவங்களுக்குள்ள தேர்தல் நடத்தி அவங்க யார் பிரைம் மினிஸ்டர்னு முடிவு பண்ணுவாங்க. இதுதான் கான்ஸ்டியூஷன் சொல்கிற வழிமுறை. அதை நாங்கள் அப்படியே பின்பற்றுறோம். ஆனால் பிஜேபிக்கு கான்ஸ்டியூஷன் நம்பிக்கை கிடையாது. அவங்க அதை ஆதரிக்கவும் இல்லை, அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் ஒருத்தர் போடுறாங்க. சரிங்களா? இந்த பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்ன்ற கான்செப்ட் கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான கான்செப்ட் அது. ஆனால் அந்த கான்செப்டை தூக்கி தூக்கிட்டு எங்ககிட்ட வந்து உங்ககிட்ட வேட்பாளர் இருக்காங்களா, உங்ககிட்ட வேட்பாளர் இருக்காங்களா கேட்கறது முதல்ல காமெடியாக இருக்குது.
ம்
ரெண்டாவது, நாங்கள் பிரதமருக்கு சமமாக நாங்கள் யாரையுமே பார்க்கல. எங்களுக்கு வேணாம் சார், அவங்க எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு மோடி மாதிரி ஒருத்தர் வேணாம் எங்களுக்கு. நீங்கள் ராகுல் காந்தியை தயவுசெய்து கம்பேர் பண்ணீங்க கூட. நீங்கள் ராகுல் காந்தி தலைவருக்கு உண்மை மட்டும் தான் அவர் பேசுவார், அவருக்கு பொய் பேச தெரியாது. மோடி மாதிரி உண்மை மட்டும் தான் அவர் பேசுவார். அதனால் நீங்கள் மோடிக்கு மாற்றாக அல்லது மோடிக்கு நிகராக ஒரு தலைவர் கேட்குறீங்களே, மோடிக்கு நிகராக வேணான்றோம் நாங்கள். நாங்கள் பார்த்துக்கிறோம், நாங்கள் எங்கள் எங்களை நம்பி ஓட்டு போடுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பொதுவாகவே இந்திய மக்கள் எப்படி வாக்களிப்பாங்கன்னா, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது முடிவு பண்ணுவாங்க. எப்பவுமே அப்படிதான். பொதுவாக இந்திய மக்கள் யார் வரக்கூடாது அந்த முறை. அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் மோடி வேணுமா வேணாமான்ற தேர்தல். மோடி வேணுன்றவங்க அங்கே ஓட்டு போடுங்க, மோடி வேணான்றவங்க இங்கே ஓட்டு போடுங்க. நீங்கள் வேணான்னு வாங்க எங்ககிட்ட, நாங்கள் முடிவு பண்ணுறோம் யார் பிரதமர். நாங்கள் இந்தியாவுக்கு நல்ல பிரதமர் கொடுப்போம், அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, போஸ்ட் எலெக்ஷன்ஸில் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் எம்பிஸ் போவாங்க, மக்களவையில் முடிவு பண்ணுவாங்க, நல்ல பிரதமர் வருவாங்க. எப்படி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான ஒரு பொற்கால ஆட்சி இந்தியாவில் நடைபெற்றதோ அந்த மாதிரி ஆட்சி நான் கொடுக்கணும் இந்தியாவுக்கு.
தமிழ்நாட்டில் பாஜக சார்பாக ஒரு தலைவர் வந்து போட்டியிடுவாங்க அப்படின்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க.
ம்
நிதியமைச்சர் Nirmalasitharaman அவங்க வந்து என்கிட்ட பணம் இல்லாதனால நான் போட்டி போடலன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை Congress எப்படி பார்க்குது?
இல்லை, நான் எதிர்பார்க்கல, நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க போல. நான் எதிர்பார்க்கல. எனக்கு நல்லா தெரியும் அந்த அம்மா வரமாட்டாங்க, அவங்களும் வரமாட்டாங்க, திரு ஜெய்சங்கர் அவர்களும் வரமாட்டாங்கன்றது நல்லா தெரியும்.
ம்
ஏன்னா அது ஒரு உளவியல் ரீதியான ஒரு பார்வை அது. இப்போ நீங்கள் தமிழ்நாடு மக் தமிழ்நாட்டில் நான் எலெக்ஷன் நிற்கணும்னா எனக்கு பணம் தேவை அப்படின்றது யாரை கொச்சப்படுத்துகிறாங்க இவங்க? தமிழ்நாட்டு மக்கள் வந்து இவங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு ஓட்டு போகிறோம்னு நினச்சிட்டு இருக்காங்களா? இது எவ்வளோ ஒரு ஒரு கேவலமான ஒரு வார்த்தை தெரியுமா இது? நான் தமிழ்நாட்டில் நிற்கிறதுக்கு எனக்கு காசு இல்லை அப்படின்னா, அப்போ நீங்கள் மற்ற மாநிலத்தில் அங்கே உங்களுக்கு காசு தேவையில்லையா?
வேற எங்கே போய் நிற்க வேண்டியதானே நீங்கள்? உங்களுக்கு ஆந்திரா தான் உங்களுடைய ஒரு பகுதியான ஒரு தாய்மொழி, தமிழ் ஒரு பக்கமான தாய்மொழி உங்களுக்கு. ஏன் ஆந்திரா நீங்கள் போயிருக்கலாமே? அப்போது எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் நிற்கிறது காசு தேவை. இன்னொன்று சொன்னாங்க, அதை மட்டும் சொல்லலை, ஜாதி பார்ப்பாங்க தமிழ்நாட்டில் நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் நினைக்கிறேன்.
ம்
அப்போ இது ரெண்டுமே வந்து ஒரு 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 தமிழ்நாடு மீது ஒரு வன்மத்தில் சொன்ன கருத்தை தான் நான் பார்க்குறது. நான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ஏம்மா நீங்கள் ஜேஎன்யூவில் படித்தவங்க, நீங்கள் லண்டனில் வாழ்ந்தவங்க, குறைஞ்சபட்சமாக எலெக்ஷனுக்கு தொண்ணூறு லட்சம் செலவு பண்ணால் போதும், சீலிங் இருக்குது, அது கூட செலவு பண்ணுறவங்களுக்கு காசு இல்லையா? இப்போ பிரச்சனை காசு இருக்கா இல்லையான்றது இல்லை, அந்த உளவியல் ரீதியான ஒரு மனநிலை. ரெண்டாயிரம் வருஷமா என்ன சார், நாங்கள் அப்படி தான் இருப்போம், எங்களுக்காக ஓடுறதுக்கு தான் ஓபிசி எஸ்சி இருக்கானே, எங்களுக்கு நீங்கள் அடியாளாக இருங்க.
ம்
நீங்கள் வெயில்லையும் மழையிலையும் இந்த வெயில் காலத்தில் போய் பாருங்கள், எல்லா வேட்பாளர்களும் கருகி சாகுறாங்க இந்த வெயிலில், ரைட்? நீங்கள் ஓடுங்க, அது பிஜேபி இருந்தாலும் சரி, நான் சேர்த்து அவங்களுக்கு சேர்த்து தான் பேசுகிறேன், நீங்கள் ஓடுங்க, நாங்கள் வரமாட்டோம். ஜெய்சங்கரோ நிர்மலா சீதாராமனோ நாங்கள் என்ன பண்ணுவோம், அப்படி அழகாக வந்து ராஜ்யசபாவில் எம்பி ஆகி மினிஸ்டர் ஆயிரும். நீங்கள் நாய் மாதிரி ஓடுங்க, நீங்கள் போய் ஓட்டு கேளுங்க, சரிங்களா? நீங்கள் போய் ஓட்டு கேளுங்க, வெயிலில் கருகி சாகுங்க, நாங்கள் மேலே இருப்போம். இந்த மனநிலை இது ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கிற ஒரு மனநிலை. இது நான் சொல்கிறது திமுக Congress மட்டுமல்ல, பிஜேபியிலையும் ஓடுகின்ற இளைஞர்களுக்கு சேர்த்தா நான் பேசுகிறேன். பிஜேபியில் ஓடுறான்ல, ஓபிசி எஸ்சி எஸ்டி ஓடுறான்ல, நீ பாரு உன் ஆட்களை, நீ பாரு எலெக்ஷனுக்கே வராமல் எப்படி பைபாஸில் வராங்கன்னு பாரு. நீ நேர்வழியில் போகணுன்னு ஓடிட்டு இருக்கிற, அவங்க பைபாஸில் வராங்க பாரு பாரு. அப்போது இதெல்லாமே வந்து அவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. ஒன்று, தமிழ்நாட்டை கேவலப்படுத்துகிறாங்க பணம் வாங்குறவங்க, ஜாதி பார்க்குறவங்கன்னு. ரெண்டாவது, நீ தான் ஓடுறதுக்கு இருக்கியே, நான் ஏன் ஓடணுன்ற ஒரு மனநிலை. இதெல்லாம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. நீங்கள் உண்மையிலேயே களத்துக்கு வந்தாதான் உங்களுக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நீங்கள் வந்து வேடிக்கைத்தனமாக பேசிகிட்டு இருக்க மாட்டீங்க. விலைவாசி உயர்வு நடந்த பொழுது, பெட்ரோல் விலை உயர்ந்த பொழுது நீங்கள் சொன்ன கருத்துக்கள்லாம் வேடிக்கையானது, காமெடியானது. களத்துக்கு வந்து நின்னீங்கன்னா மக்களோட கேள்வி கேட்பான், அதுக்கு நீங்கள் பதில் சொல்வீங்க. களத்துக்கே வராமல் நீங்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆனீங்கன்னா இப்படி தான் நடக்கும். அப்போது இதுதான் வந்து ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆனால் பிஜேபி சார்ந்த என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர்ட்ட நான் பேசும்போது அவங்களாம் இன்டெலெக்சுவல் சார், அவங்களாம் இப்படி வரமாட்டாங்க, அப்படி தான் வருவாங்கன்னு.
ம்
எப்படி வருவாங்க? ராஜ்யசபாவில் வருவாங்களாம். நான் திருப்பி கேட்டேன், யார் இன்டெலெக்சுவல் கேட்டேன், யார் இன்டெலெக்சுவல்ஸ் கேட்டேன் நான். நிர்மலா இன்டெலெக்சுவலா, நிர்மலா இன்டெலெக்சுவலா, மேடம் இன்டெலெக்சுவலா, இல்லை ஜெய்சங்கர் இன்டெலெக்சுவலா? எப்படி இன்டெலெக்சுவல் சொல்கிறீங்க நீங்கள் அவங்கள? ரஷ்யா உக்ரைன் போரில் நிலைப்பாடு என்ன எடுத்தாங்க? இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் என்ன நிலைப்பாடு எடுத்தார்? குழப்பமான நிலைப்பாடு எடுத்தார். முதல்ல உக்ரைன் ஆதரிச்சார், அப்புறம் ரஷ்யா ஆதரிச்சார், அப்புறம் நடுநிலைன்னு சொன்னார். Nirmalasitharaman என்ன முடிவெடுத்தாங்க இந்திய பொருளாதாரத்தில்? ஆத்ம நிர்பார் கொண்டு வந்தாங்க. ஆத்து நாங்கள் ஆத்ம நிர்பார்னு. கொரோனாவுக்கு பிறகு டுவெண்ட்டி லேக்ஸ் க்ரோர் அறிவிச்சாங்க, இருபது லட்சம் கோடி அறிவிச்சாங்க. எங்கே போச்சு? அப்போது அவங்க முதல்ல இன்டெலெக்சுவலே கிடையாது, அப்புறம் இன்டெலெக்சுவல் பற்றி பேசலாம் வாங்க. அதனால் இந்த மாதிரியான கருத்துக்களை நம்ம வந்து தீவிரமாக எடுத்து நம்ம பேசணும். இது நாம பேசுறது வந்து பிஜேபியில் இருக்கிற இளைஞர்கள் சேர்த்து தான் நம்ம பேசியிருக்கணும் நம்ம என்று பதிவு பண்ணுறேன்.
ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசணும், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி. Thank you thank you.
Thank you.